இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள். தீபத்தின் திரியை ஏற்றும் போது இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் வீட்டில் வரக்கூடிய பணமும் உங்களுக்கு தடையாக இருக்கும். வீடுகளில் நாம் விளக்கேற்றும் போது சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க செல்கிறார்கள். விளக்கேற்றும் நேரம் மட்டும் முக்கியமல்ல. தீபம் ஏற்றும் விளக்குகள், தீபத்துக்கு உதவும் திரிகள் இவை அனைத்தையும் நன்றாக கவனித்து பயன்படுத்த வேண்டும். வீட்டில் விளக்கேற்றுவதால் பெரும்பாலும் பூஜை அறையில் மட்டுமே ஏற்றுவது வழக்கம். ஆனால் பூஜை அறை மட்டுமல்லாது நடுமுற்றம், சமையலறை, துளசி மாடம் போன்ற இடத்திலும் தீபங்களை ஏற்றி வைக்கலாம். அதிலும் மாலை நேரத்தில் நடுமுற்றத்தில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து நெய் தீபம் ஏற்றினால் குடும்பத்தை பிடித்திருக்கும் வறுமை நீங்கிவிடும். எப்போதுமே விளக்கேற்றும் எண்ணெய்கள் கலப்படமில்லாமல் இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் நல்லெண்ணெய் சிறந்த சாய்ஸ் ஆகும். சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு என்றால் நெய் ஊற்றி ஏற்றலாம். தாம்பத்தியம் சிறக்க வேண்டுமென்றால் விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். விளக்கேற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் துன்பம் தீரும் என்பார்கள். மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டும் ஏற்றினால் கடன் தொல்லை தீரும். வட திசையில் உள்ள முகத்தை ஏற்றினால் எல்லா செல்வமும் கிடைக்கும். ஆனால் தென் திசையில் உள்ள முகத்தை மட்டும் எப்போதும் ஏற்றக்கூடாது. ஏனென்றால் இதனால் கட்டுக்கடங்காத கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் வந்துவிடும். திரிகளை கூட சரியாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். தூய பஞ்சினால் திரியில் விளக்கேற்றினால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மஞ்சள் நிறத்தில் திரியை ஏற்றினால் மனதைரியம் கூடும். சிகப்பு நிறத்தில் திரி ஏற்றினால் திருமண தடை நீங்கும். வாழைத்தண்டு திரி ஏற்றினால் குழந்தை பேறு உண்டாகும். வெள்ளெருக்கு பட்டையில் திரி தயாரித்து விளக்கேற்றினால் செல்வம் பெருகும். தாமரை தண்டின் நாரில் திரியை ஏற்றும் போது தீய சக்திகள் விலகிவிடும். அதேபோல் விளக்கேற்றும் போது எண்ணெய் முழுவதும் தீர்ந்துவிடக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் திரியும் கருகிவிடக்கூடாது. விளக்கு தானாக அணைந்து விடவும் கூடாது. விளக்கை எப்போதுமே கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது. வாயால் ஊதியும் அணைக்கக்கூடாது. பூக்களால் தீபத்தை அணைத்து விடலாம். இதற்கெனவே பித்தளை குச்சிகள் கடைகளில் விற்கப்படுகின்றன. அதேபோல் தீபத்தின் திரியின் அடிப்பகுதியை ஓம் சாந்த சுரூபிணியே நம என்று சொல்லியே பின்புக்கமாக இழுக்க வேண்டும். இதனால் தீச்சுடரானது மெல்ல மெல்ல குறைந்து எண்ணெயில் அணைந்துவிடும். விளக்கை ஏற்றும் போது நேரடியாக தீப்பெட்டியில் ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை பற்ற வைக்கலாம். அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை வைத்து தீபத்தை ஏற்றலாம். ஏனென்றால் தீப்பெட்டியை நல்லதற்கும் ஏற்றுவார்கள், கெட்டதுக்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டி வைத்து கடவுளுக்கு விளக்கேற்றுவதை தவிர்ப்பது நல்லது.
எப்போதுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் போது வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. தரையில் கோலமிட்டு கோலத்தின் மீது ஏதாவது தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மீதுதான் விளக்கை வைக்க வேண்டும். விளக்கின் இருபுறம் உள்ள யானைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட வேண்டும். கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வேண்டிக் கொண்டு வர வேண்டும். இந்த காமாட்சி விளக்கில் உள்ள திரிகளை பற்றியும் சில முக்கிய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல காமாட்சி விளக்கு மட்டுமல்லாமல் அந்த விளக்கு வைக்கும் தட்டில் சில மங்கள பொருட்களை சேர்க்கும் போது கூடுதல் சிறப்பு என்று முன்னோர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக காமாட்சி விளக்குக்கு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினால் சிறப்பு. ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதை பிறகு திரி போட்டு தீபம் ஏற்றினால் அதைவிட சிறப்பு. இந்த விளக்கிற்கு இலுப்பை எண்ணெயிலும் நல்லெண்ணெயிலும் விளக்கேற்றலாம் அல்லது நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்தும் ஏற்றலாம். விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகு திரி போட வேண்டும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இவைகளை தூளாக்கி சிறிது எண்ணெயில் கலந்து ஏற்றலாம். ஆனால் அதிக சுடர்கள் வராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். காரணம், இதிலிருந்து வெளிவரும் சுடர் விளக்குகளில் உள்ள மங்கள பொருட்களில் பட்டுவிடக்கூடாது. அதேபோல் நாம் ஏற்றும் தீபத்தின் சுடரானது தெய்வத்தின் மீது பட்டு மறைக்கக்கூடாது. தெய்வத்திற்கு முன்பாக சுடர் ஒளிவிடும்படி இருக்க வேண்டும். அதாவது தெய்வத்திற்கும் விளக்கிற்கும் இரண்டு இன்ச்சாவது கேப் இருக்க வேண்டும். அதேபோல் தாம்பலத்திலும் தண்ணீர் அல்லது மலர்கள் தூவி அதன் மீது விளக்கை வைக்கலாம். இந்த விளக்கை வைக்கும் தட்டில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கலக்க வேண்டும். இதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அப்போது ஒரு ரூபாய் நாணயத்தின் சிங்க முகம் மேலே பார்த்தவாறு இருக்க வேண்டும். விளக்கை வைத்துள்ள தட்டிலும் பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். இதற்கு பிறகே வழிபாடு நடத்த வேண்டும். ஆனால் வழிபாடு முடிந்ததும் தட்டிலுள்ள தண்ணீர், மஞ்சள், குங்குமத்தை தினமும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். தினமும் முடியாவிட்டால் வெள்ளி அல்லது செவ்வாயில் மாற்ற வேண்டும் கட்டாயமாக. மேலும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூன்று மணி தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலமாகும். அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை என இரு வேளைகளும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. காலையின் சூரியன் உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில் சூரியன் அஸ்தமாவதற்கு பிறகும் விளக்கேற்ற வேண்டும். எந்தெந்த விளக்கிற்கு என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். மண் விளக்கு அல்லது அகல் விளக்கு என்று சொல்லக்கூடிய விளக்கை ஏற்றும் போது சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். வெண்கல விளக்கு ஏற்றினால் தோஷத்தை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
செம்பு விளக்கை ஏற்றினால் மனதில் அமைதியும் வீட்டில் அமைதியான சூழலையும் ஏற்படுத்தும். பித்தளை விளக்கு ஏற்றும் போது குடும்ப ஒற்றுமை ஆகும். வெள்ளி விளக்கு வீட்டிலும் மனதிலும் அமைதியை ஏற்படுத்தி மகாலட்சுமியின் அருளை நிறைவாக பெற்றுத்தரும். தங்க விளக்கு ஏற்றும் போது ஆயுளை நீடிக்கும். பஞ்சலோக விளக்கு ஏற்றும் போது தேச வசியத்தை உண்டாக்கும். இரும்பு விளக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து காக்கும். இத்தனையும் சரியாக செய்யும் நாம் எண்ணெயில் நாம் தவறவிடுகிறோம். எந்த எண்ணெயை பயன்படுத்தினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை விளக்கேற்ற பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் விளக்கு ஏற்றினால் செல்வ வளத்தை பெருக்கும், நினைத்ததை நிறைவேற்றும். நல்லெண்ணெய் ஏற்றினால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். விளக்கெண்ணெய் ஏற்றினால் புகழை உண்டாக்கும். தேங்காய் எண்ணெயில் வசியத்தை பெற்றுத்தரும். எலுப்ப எண்ணெய் சகல காரியம் சித்தி, கடன் பிரச்சனைக்கு தீர்வை தரும். வேப்ப எண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமையை மேலோங்கும். பஞ்சு கூட்டு எண்ணெய் அனைத்து தெய்வங்களின் அருளுடன் குலதெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரும். ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றிவிட வேண்டும். விளக்கை சுத்தம் செய்த பிறகு புதிதாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டுதான் மீண்டும் விளக்கேற்ற வேண்டும். அடுத்ததாக நாம் எந்த நாட்களில் விளக்கை சுத்தம் செய்ய வேண்டும் என்று குழப்பம் அனைவருக்குமே இருக்கும். அதற்கான விடை இதோ. வெள்ளி, செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை சுத்தம் செய்யலாம். முதல் நாள் விளக்கேற்றிவிட்டு அடுத்த நாள் திரி நுனியில் கருகி இருக்கும். அதை மட்டும் நீக்கிவிட்டு மீண்டும் அதே திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். புது திரி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. திரியை வெறும் கைகளால் தூண்டக்கூடாது. ஏதாவது தீக்குச்சி, பூவின் காம்பு ஆகியவற்றை பயன்படுத்தி தான் திரியை தூண்ட வேண்டும். அல்லது விளக்கு தூண்டு திரியை பயன்படுத்தி விளக்கை தூண்ட வேண்டும். விளக்கை எப்படி மலை ஏற்றுவது, குளிர வைப்பது என்பதை பார்ப்போம். அதிகம் பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், ஆண்கள் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் தூய மனதுடன் தீபத்தை ஏற்றலாம். வீட்டின் நிலைவாசலில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டு சென்று ஏற்றக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றி அதை எடுத்து கொண்டு வந்து வீட்டிற்குள் தீபம் ஏற்றுவதுதான் சரியான முறையாகும். குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்களாவது தீபத்தை எரிய விட வேண்டும். அதற்கு மேல் விளக்கை எரிய வைப்பது அவரவர்களின் வசதியை பொறுத்தது. வெள்ளி, செவ்வாய் மட்டும்தான் விளக்கேற்ற வேண்டுமா என்ற சந்தேகமும் பலரிடமும் உண்டு. தினமும் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை. இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.